எனது மனைவியான உனக்காக எழுதுகிறேன். முகம் காணாத தூரத்தில் இருந்தாலும் நீ தந்த நினைவுகளோடு எழுதுகிறேன். உன்னை பிரிந்து வாழ வேண்டுமென்று எனக்கு ஆசையில்லை. எதிர்காலத்தில் பிரியாமல் புன்னகையோடு வாழ வேண்டுமென்றுதான் தேசம் விட்டு வந்தேன். உன்னை தனியாக விட்டுவிட்டு கடக்கும் ஒவ்வொரு நாட்களும் வேதனையாக இருந்தாலும் இருவரின் வாழ்க்கையும் விடியும் என்ற நம்பிக்கையில்தான் வருடங்கள் கடக்க துணிவோடு நிற்கிறேன். நான் வாழும் வாழ்க்கை ஆசையில் வாழும் வாழ்க்கை அல்ல, தியாகம் செய்து வாழும் வாழ்க்கை. அதுவும் எனக்காக மட்டுமல்ல, நமக்காக. அதை நீ புரியாமல் இருந்தால் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்து இருக்கிறேன். கட்டுப்பாடு போட்டு கட்டி போடவில்லை. அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்ற வேண்டும். யார் என்னதான் சொன்னாலும் என்னவள் எனக்கானவள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் நமது எதிர்காலத்திற்காக தூரமாய் வாழ்கிறேன். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை திசை மாற்ற பார்க்கும். திசைகள் மாறி போய்விடாதே. உனக்காக மட்டும் வாழும் என்னை இழந்து விடாதே. குறைகள் காண ஆரம்பித்து விட்டால் அனைத்தும் குறையாகத்தான் தெரியும். நிறைவானவர்கள் நாம் என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். காத்திரு, உன்னவன் உனக்காக வருகிறேன்.